Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா சீரியல் ஆக்ட்ரஸ் ஆர்த்திகாவோட அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So serial actress Aarthika, so இவங்க வந்து ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் சீரியலில் நடித்து ரொம்பவே பாப்புலர் ஆனாங்க இல்லையா? ஸோ அவங்களுமே இப்போ கரண்ட்டாக சன் டிவியில் ஆஃப்டர்நூன் நான் ப்ரைமில் போயிட்டுருக்க வினோதினி சீரியலில் ஹீரோயினாக பண்ணிட்டு வராங்க. ஸோ நல்லாவே இருக்குது. ஸோ சீரியலுமே நல்லாவே பண்ணிட்டு வராங்க. ஸோ இப்போது ரீசெண்டாக அவங்க ஒரு அப்டேட்டையுமே அவங்க சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எந்த மாதிரி ஒரு அப்டேட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஹாப்பியான அப்டேட் வந்து வரப்போகுது, ஹாப்பியான ஒரு நியூஸை வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து என்ன நியூஸுன்னு சொல்லிட்டு இன்னும் சொல்லலை. ஸோ அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டோட சேர்ந்து அந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணுறேன், ஹாப்பியான நியூஸை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆர்த்திகா. ஸோ ஹாப்பியான நியூஸ் என்னவாக இருக்கும்? ஒரு வேளை அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, இல்லை இன்னொரு ஏதாவது சீரியல் இல்லை மூவி ஆஃபர் அந்த மாதிரி ஏதாவது சான்சஸ் கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸுமே கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ நான் சீக்கிரமாகவே ரிவீல் பண்ணுறேன் அதை வந்து என்ன அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. மேபி வேறு ஏதாவது நியூ ப்ராஜெக்டில் கமிட் ஆகிருக்காங்களா, இல்லை மூவியா, இல்லை வேறு ஏதாவது பர்சனலான ஹாப்பியான நியூஸா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரியுமே ஆர்த்திகா ஃபேன்ஸுமே ரொம்ப ஈகராகவே வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ என்னவா இருக்கும் அந்த நியூஸு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. அவங்களே கூடிய சீக்கிரம் அந்த அப்டேட்டையுமே ஷேர் பண்ணுவாங்க. ஸோ ஃப்யூச்சரில் ஏதாவது அப்டேட் வந்து அவங்க ஆர்த்திகா வந்து அந்த நியூஸ் என்னன்னு ஷேர் பண்ணால் நானுமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுதான் இவங்களோட அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு என்ன தோணுது? அவங்களோட நியூஸ், ஹாப்பியான நியூஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்த்திகாவை பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இவங்களோட ப்ராஜெக்ட்டு அடுத்த ப்ராஜெக்ட் இல்லை என்னென்னு வெயிட் பண்ணுறீங்களான்னு சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.